இன்றைக்கி வந்து பப்பாயா வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். அது என்ன டிஷ்ஷுன்றதை நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பப்பாயை வந்து நம்ம அடிமோனை கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். ஜாஸ்தி வேணால் லைட்டாக கட் பண்ணின்னு இது வந்து நம்ம தோல் செதிக்கலாம். இப்படி ஓரளவுக்கு ஃபுல்லாக அந்த தோல் எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம தோல் செதுக்கிட்டோம். இப்போ வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம கழுவிக்கலாம். இதை இது ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இதை கழுவலாம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ மெலிஸ் வருதோ அவ்வளோ மெலிசு கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப மெலிஸ் மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்தமாரி இருக்கும். இந்தமாரி வந்து மெலிஸ் மெலிஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிற மாதிரி, இது எவ்வளோ மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ மெலிஸ் வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணலாம். ரொம்ப மெலிஸ் மெலிஸாக இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப மெலிஸாக கட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த சைஸ் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்காது. என்ன செய்ய போகிறேன்னா உங்களுக்கு நான் எதிர்க்கு சொல். இப்போ வந்து நம்ம பஜ்ஜிக்கு என்னென்ன மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம்னா, நான் வந்து ஒரு கப்பு கடல மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூனு கார்ன் மாவு எடுத்துருக்கிறேன். சால்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, கலருக்கு ஒரு சிட்டிக்கு கலர் பவுட்ரு, காரத்துக்கு தகுந்த மாரி நான் ஒரு கால் ஸ்பூனு காரப்பொடி, தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி வெண்ணெயில் முக்கி முக்கி நம்ம போடலாம். மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து எண்ணெய் வந்து காயுது நல்லா. மாவு ஒரு நாலஞ்சு பீஸாக எடுத்து எடுத்து மாவில் நம்ம முக்கி முக்கி போட்டுக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது பாருங்கள். நம்மளுக்கு வந்து சேம் வாழைக்காய் பஜ்ஜி மாதிரியே தெரியும். ஆனால் வாழைக்காய் பஜ்ஜி இல்லை, இது பப்பாளி பஜ்ஜி. தெரியுதுங்களா? நம்ம வந்து சின்ன சின்னதாக வேணாலும் போடலாம். நாங்கள் வந்து பெருசு பெருசாக போட்டிருக்குறோம். அது சைஸ் எவ்வளோ இருந்துச்சோ அவ்வளோ சைஸ் போட்டிருக்குறோம். அவ்வளோதான். பாருங்கள், கலர் எப்படி வந்துடுச்சு. நம்ம திருப்பலாம்.
இது வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக உடச்சி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு உடச்சி விட்டால் அப்புறம் வருந்துச்சு, நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பப்பாளி காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு சந்தி.